முதலீடுகளை கோட்டைவிடும் திமுக அரசு. பலர் குடியை கெடுக்கும் டாஸ்மாக்கில் எப்படி வருமானம் ஈட்டலாம் என்பதை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசு தமிழகத்தில் முதலீடு செய்ய விரும்பும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து தராமல் பல கோடி கணக்கான முதலீடுகளையும் பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளையும் பிற மாநிலங்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதையே வாடிக்கையாக வைத்துள்ளது. சமீபத்தில் கூட தமிழகத்திற்கு வரவேண்டிய பாக்ஸ்கான் ஹெச் சி எல் நிறுவனங்களின் சுமார் மூவாயிரத்தி எழுநூறு கோடி மதிப்பிலான முதலீடுகளும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு கைமாறிவிட்டதாக வெளியாகியுள்ள செய்திகள் மிகுந்த ஏமாற்றம் அளிப்பதோடு ஆளும் அறிவாலய அரசின் நிர்வாக லட்சணம் என்ன என்பதையும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆனால் கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு ஊரெல்லாம் நெய்க்கு அலையும் கதையாக தமிழகத்திற்கு தானாக கிடைக்கும் முதலீடுகளை தக்க வைப்பதில் கவனம் செலுத்த வேண்டிய மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க stalin அவர்களோ முதலீடுகளை ஈர்க்கிறேன் என்ற பெயரில் வருடா வருடம் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று மக்கள் பணத்தை விரயமாக்கிக் கொண்டிருக்கிறார். புலி வருது புலி வருது என்ற கதையாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நான்காண்டுகளில் தமிழகத்திற்கு கிடைத்த முதலீடுகள் எல்லாம் வெறும் வாய் வார்த்தைகளில் மட்டுமே. அது குறித்த வெள்ளை அறிக்கையை வெளியிடச் சொன்னாலோ அல்லது ஆண்டுக்கு பத்து லட்சம் வீதம் ஐந்தாண்டுகளில் ஐம்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஐந்து என்னவாயிற்று என கேள்வி கேட்டாலோ முதல்வரிடம் பதிலில்லை. இவ்வாறு அபார ஆற்றலையும் அசாத்திய திறமைகளையும் கொண்ட நமது தமிழக இளைஞர்களுக்கு தகுதியான வேலைவாய்ப்புகளையும் வளமான எதிர்காலத்தையும் அமைத்து தராமல் தங்கள் மோசடிகளை மூடி மறைப்பதிலேயே முழு கவனம் செலுத்தி வரும் தமிழக முதல்வரும் அவரது அமைச்சர்களும் அரசு பதவி வகிக்க துளியும் தகுதியற்றவர்கள். நமது இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவுகளை தொடர்ந்து தகர்த்து வரும் இந்த ஊழலாட்சிக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு கட்டப்படும்.